செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் விறல்மாறனைந்து என்று தொடங்குகின்ற 16 வரி பாடல். இது திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய மற்றும் ஒரு சிறப்பான பாடல். சந்தம். தனதான தந்த தனதான தந்த தனதான தந்த தனதான விரல் மாறனைந்து மலர்வாழி சிந்த மிகவானில் இந்து வெயில் காய. விரல் மாறனைந்து மலர்வாழி சிந்த மிகவானில் இந்து வெயில் காய. மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசல் கூற. மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாத தந்தம் வசை கூற. விரல் மாறனைந்து மலர்வாழி சிந்த மிகவானில் இந்து வெயில் காய. மிக வாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாத தந்தம் வசை கூற. குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர. குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர. குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ.
குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கண்ணணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்த வழிபாடு தந்த மதியாளா. மதிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா. மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா. மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா. மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா. அறிவாளறிந்துன் இரு தாளிறைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே. அறிவாளறிந்து இரு தாளிறைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. உன்னை அறிவாளறிந்துன் இரு தாளிறைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கண்ணணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா. உனை அறிவாளறிந்து இருதாளிரஞ்சும் உன்னை அறிவாள் அறிந்துன்னிரு தாளிரஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. உன்னை அறிவாள் அறிந்துன்னிரு தாளிரஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். விறல்மாறனைந்து மலர்வாளி சிந்த வானில் இந்து மிக வெயில் காய. வீரனாம் மன்மதன் தனது 5 மலர் பாணங்களை செலுத்த, அவரிடம் 5 மலர் பாணங்கள் உள்ளது. இந்த உலகம் உய்வதற்கென்று உலகத்திலே மக்கள் இருந்தால்தான் உலகத்திற்கு அழகு. இயற்கையும் மக்களும் இயைந்து வாழ வேண்டும். இந்த மன்மதனின் 5 மலர்கணைகளிலே தாமரை, முல்லை, மாம்பூ, அசோகம், நீலோத்பவம் என்று 5 மலர் பாணங்களை அவர் வைத்துள்ளார். மிகவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தத்தம் வசை கூற, நிதானமாக தென்றல் காற்று வந்து, மிதவாடை, மிதமான சூடு, மிதமான வாழ்க்கை என்றெல்லாம் கூறுவார்கள். அது நிதானமாக வருகின்ற தென்றல் காற்று. இதிலே வாடை என்று குறிப்பிடுகிறார். அது குளிர்காற்று வருவதால், அதுவும் தெற்கிருந்து வீசுவதால் அது தென்றல். நம் தமிழர்கள் காற்றை கூட 4 திசைகளிலிருந்தும் வருகிறதை வடக்கிருந்து வீசுவதால் வாடை, தெற்கிருந்து வீசுவதால் தென்றல், மேற்கிலிருந்து வீசுவதால் கொண்டல் என்று, கிழக்கிருந்து வீசுவதால் என்று பிரித்து வைத்திருக்கிறார்கள். இதை நாம் அனுபவபூர்வமாக கோயில்களுக்கு சென்றால் அங்கே தெற்கு பிரகாரத்திலே ஜில்லென்று காற்று வரும். அதை கண்கூடாக கவனிக்கலாம்.
நிதானமாக தென்றல் காற்று வந்து தீ போல வீசி பொருந்த வீண் வம்பு பேசும் பெண்கள் தத்தம் வசை மொழிகளை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர. குளிர்மாலையின் கண் அணிமாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ. கொடிய துன்ப விரக மயக்கம் தீர முருகா, வள்ளி போன்ற பேதை பெண்ணாகிய நான் அடைந்த இந்த கொடிய துன்ப விரக மயக்கம் தீர குளிர்ந்த மாலை பொழுதிலே நீ அணிந்துள்ள கடப்ப மாலையை தந்து என்னுடைய குறையை தீர்க்க வந்து அணுக மாட்டாயா முருகா. மரிமான் உகந்து இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா. இளமானை உகந்து ஏந்தும் இறைவன் சிவபிரான் உன்னுடைய உபதேசம் பெற்று மகிழ்ந்து உனக்கு வழிபாடு செய்ய பெற்ற அறிஞனே. மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா. மலை என்றால் கிரௌஞ்ச மலை, மாவு என்றால் மாமரமும், சூரன் மாமரமாக இருந்த பொழுது அவரை இரு பளவாக இரு கூறாக ஆக்கி வேலாகவும் மயிலாகவும் கொடியாகவும் ஏற்றுக்கொண்டார். மயிலாகவும் சேவலாகவும், மயிலை தன்னுடைய வாகனமாகவும் கோழியை தன்னுடைய கொடியிலே வைத்துக்கொண்டு இருந்தார். கிளறிஞ்சமலை மாமரம் இவை வீழ்ந்து படவும் அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அலைகடல் கொந்தளித்து அஞ்சவும் கூறிய வேலை வீசிய அதிதீரா. அறிவால் அறிந்து நிருதால் இறைஞ்சும் அடியாரிடஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. அறிவு கொண்டு உன்னை அறிந்து உனது இரு தாள்களையும் வணங்கும் அடியார்களின் துயரங்களை களைபவனே, நீக்குபவனே, போக்குபவனே. அழகிய செம்பொன் மயில் மேல் அமர்ந்து திருச்செந்தூர் ஊரில் மகிழ்ந்து வீற்றிருக்கும் பெருமாளே என்று இந்த பாடலிலே கூறியுள்ளார் அருணகிரிநாதர்.
விறல்மாறனைந்து மலர்வாழி சிந்த மிக வானில் இந்து வெயில் காய. விறல்மாறனைந்து மலர்வாழி சிந்த மிக வானில் இந்து வெயில் காய. மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாத தந்தம் வசை கூற. மிக வாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாத தந்தம் வசை கூற. குறவாணர் குன்றில் உறை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர. குளிர் மாலையின் கண்ணணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா. மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா. அறிவாளறிந்துன் இரு தாளிரெஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே. உன்னை அறிவாளறிந்துன் இரு தாளிரெஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. உன்னை அறிவாளறிந்துன் இரு தாளிரெஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. குறவாணர் குன்றில் உறை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர. குளிர் மாலையின் கண்ணணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. உன்னை அறிவாளறிந்துன் இரு தாளிரெஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.